Spiritual Jewellery நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நவரத்ன மாலை. நவரத்ன மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நவரத்னம், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நவரத்ன மாலை ஏற்கனவே நிறைய இதில் பார்த்தாலுமே இது வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமர் சொன்ன கேட்டதுபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பொன்னில் வந்து ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுபடி வந்து லாஸ்ட்டாக ஒரு ருத்ராட்சம் போட்டு அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பீட்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த டைமண்ட் வர இடத்துல வந்து நம்ம வந்து ஸ்படிகம் யூஸ் பண்ணியிருப்போம். அதே இடத்துல புஷ்பராகம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இது மட்டும்தான், வேறு எல்லாமே வந்து அந்த எல்லாமே வந்து எல்லாமே வேறு எல்லாமே வந்து என்ன அப்படின்னா ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் தான். இந்த ஸ்படிகம் மட்டும் வந்து நம்ம செமி ப்ரீசியஸ் கொடுத்துருப்போம். மற்றபடி வந்து எல்லாமே ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ். ஸோ அந்த மாதிரி போட்டு பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வந்து நம்மக்கிட்ட லூஸ் ஐட்டம்ஸுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதில் வந்து நம்ம வந்து எல்லா மெட்டல்லையும் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதே மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.